இந்த பதிவு பிள்ளைங்கிட்ட ரொம்ப கண்டிப்போடு நடந்து கொண்டும் தகப்பன்மார்களுக்கு. தகப்பன் தன் பிள்ளையை கண்டிக்கணும், அப்படித்தான் வேதம் சொல்லுது. பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான். இன்னைக்கு நிறைய பெற்றோர் வந்து பிள்ளைங்களை கண்டிக்கிறது இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க வந்து அந்த ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னு இருக்கிறதுனால அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறாங்க. அப்படி இல்லை, சிறு வயது முதற்கொண்டே பிள்ளைகளை நாம் கண்டிக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சாகும் என்ற வார்த்தையின்படி உங்கள் கண்டிப்பு எப்பொழுது அளவுக்கு அதிகமாய் மாறுதோ அன்றைக்கு பிள்ளையினுடைய வாழ்க்கை சீர்குலைந்து போகிறது. பிரியமானவர்களே, மற்றவங்க இல்லை, பெற்ற தகப்பன். ஒரு தகப்பனுடைய கண்டிப்பு அவன் காட்டுகின்ற அன்பை விட அதிகமாகும் போது பிள்ளைங்கள் வாழ்க்கைக்கு அந்த கண்டிப்பு பிரயோஜனப்படுறதே இல்லை. அது அவங்கள வேற பாதையில கூட்டிட்டு போயிருது. ஆஹ் ஒரு வசனம் ஒன்று படித்தேன். பிரம்பை கையாடுகிறவன் வந்து தன் பிள்ளையை பகைக்கிறான், அவன் மீது அன்பா இருக்கிறவனோ ஏற்கனவே அவனை தண்டித்து தண்டிக்கிறான் அப்படின்றது மாதிரி எனக்கு வசனம் ப படித்தேன். அப்போ எனக்கு அது முதல்ல புரியல. அன்பா இருக்கிறவன் ஏற்கனவே தண்டிச்சிடறானா எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. அவர் என்ன செய்வார், பிள்ளைங்களை ரொம்ப செல்லமாக வளர்ப்பார். பெண் குழந்தைங்க பொதுவாக ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டாங்கல்ல, அவங்க ரொம்ப செல்லமாக பிள்ளைங்களை வளர்த்தாரு. அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, ரொம்ப பாசமாக இருப்பார். ஒரு முறை அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சான், மார்க் வந்து குறைய ஃபஸ்ட்டு மார்க்கை குறைச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்காமல் செகண்ட் மார்க் எடுத்துகிட்டு வந்துருச்சான். உடனே இவங்க அப்பா என்ன சொன்னாராம், அடுத்த மாதம் டெஸ்ட்டு வச்சு நீ ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற வரைக்கும் நீ த நீ வந்து என்னோட பேசக்கூடாது, நான் உன்னோட பேச மாட்டேன். ஆனால் அவர் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, வீட்டில் எல்லாம் செஞ்சார், குழந்தைய திட்டலை, அடிக்கலை, எதுவும் பண்ணலை. ஆனால் அந்த பேசாதன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அந்த பிள்ளை மனதை வேதனைப்படுத்தி முப்பது நாட்களுக்குள்ள எப்படா இந்த பரீட்சை நம்ம எழுதுவோம், எப்போ நம்ம அப்பாட்ட பேசுவோம்னு காத்திருந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து அப்பாட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு சந்தோஷமா அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சதான். பாருங்க, அந்த அன்பு பிள்ளைகளை உருவாக்குகிறது. பிரியமானவர்களே, அவர்கிட்ட அன்பும் இருந்தது, கண்டிப்பும் இருந்தது. இது போல்தான் ரெண்டும் சரிசமமாக இருக்கும்போது உங்கள் பிள்ளைகள் அழகாய் வருவார்கள். அளவுக்கு அதிகமா தகப்பன் கண்டித்தால் அந்த பிள்ளைங்களுடைய வரும் கால எதிர்கால வாழ்க்கை வீணாய் போய்விடும். பாலை ரொம்ப நேரம் காய்ச்சிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும், புளிச்சு போயிரும்ல. அது போலதான் எதுவுமே அளவுக்கு மிஞ்சி கண்டிஷன் காட்டக்கூடாது. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா வர்றாருன்னு தெரிஞ்சா பிள்ளைங்க ஓடி போய் ஒளிவாங்க, இல்லைன்னா புக் எடுத்துட்டு படிக்கிறது மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, ஆளுக்கு ஒரு மூலைக்கு போயிடுவாங்க.
அது தகப்பனுக்கு பயப்படுற பயம் இருக்கட்டும், ஆனால் அந்த பயத்தினால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்காக தானே புக் எடுத்துட்டு உட்காந்தாங்க. அந்த தகப்பனை போல அந்த பிள்ளைங்க தானா படிச்சு வரல. இல்லை, அன்பு இல்லாத தகப்பனிடத்தில் இருந்து வருகின்ற கண்டிப்பு வீண். தகப்பன் அப்படின்னாலே என்ன? அன்பு. தகப்பனை போல தோல்ல சுமக்கிறார். ஒரு ஆ ஒரு தகப்பனை போல அந்த அன்புக்கு என்ன சொல்ற இலக்கணம் தகப்பன் தான். ஏன்னா உங்க பிள்ளை உங்களால் உருவானது, உங்க ரத்தத்துல உருவானது, உங்க குணங்கள்லாம் பிள்ளைக்கு இருக்கும். அப்போ நம்ம வந்து பிடிக்காம அந்த பிள்ளைங்களை பார்த்து நம்ம அவங்களுக்கு வந்து அதிகமான தண்டனை கொடுக்கும்போது, தேவையில்லாது அவங்க மேல கராரா கண்டிஷனா இருக்கும்போது, கண்டிப்பு மட்டுமே தந்தையினோட முகம்னு தெரிஞ்சா அந்த முகத்தை பிள்ளைங்க தகப்பேன்னு கூட பார்க்க மாட்டாங்க, வெறுப்பாங்க. ஆம் பிரியமானவர்களே, அவன் வாலிப வயதுக்கு போகும்போது ஆண் பிள்ளையா இருந்தா வேற ஒரு அன்பான ஒரு துணையை தேடி போயிடுவான். அவன் மேலே யார் அன்பு செலுத்துறாங்களோ அந்த அன்பை தேடி போயிடுவான். அதுதான் பிள்ளைங்கள் வேற ட்ராக்ல போகிறது. கெட்ட நண்பர்களோடு சேர்றது, தீய நண்பர்களோட பழக்கத்துக்கு அவங்க அடிமையாகிறது. யாருனாலும் பெண் பிள்ளைங்க ரொம்ப பாசம் காட்டி பேசுறது மாதிரி தெரிஞ்சா அவங்க தவறான காதல் பாதையில் போயிடுறது. இது எல்லாமே தகப்பனுடைய ஓவர் கண்டிப்பு இருக்கக்கூடாது. தகப்பனோட அன்பு இருக்கணும். அதுக்குன்னு தகப்பன் அன்பா இருக்கிற பிள்ளைங்க வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இப்படி பண்ணலையான்னு சொல்ல முடியாது. ஆனால் அது அவங்க மாறுவாங்க, தகப்பனோட அன்புக்கு கட்டுப்படுவாங்க. இவங்க உங்களுக்கு எதிராக செய்யறது. மனசுக்குள்ள என்ன நினைப்பாங்க தெரியுமா? நீ என்னை இப்படி இப்படியெல்லாம் படுத்தினேல, நான் பார் ஏ இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், கண்ணு முன்னத்தில் தானே தெரியும், உனக்கு தெரிஞ்சா தானே, தெரியாமல் நான் பண்ணுறேன் பாருன்னு தெரிவாய் மறை மறைவாய் அநேக காரியங்கள் அது நமக்கு தெரியாது. ஒரு நாள் தெரியும் போது தகப்பன் உடைந்து போகிறான். ஐயோ நம்ம இவ்வளோ கண்டிஷனாக வளர்த்தமே, ஆனாலும் என் பிள்ளை இப்படி இருக்கானேன்னு சொல்லி வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கிற நிலைமை அநேக பெற்றோரை நான் பார்க்கிறேன், தகப்பன்மார்களை நான் பார்த்திருக்கிறேன். வேண்டாம் பெரிய வேண்டாம் தகப்பன்மார்களே, உங்கள் பிள்ளைய அன்பாய் நடத்துங்க, கண்டிங்க, அளவாய் கண்டிங்க. உங்கள் கண்டிப்பை காட்டிலும் உங்கள் அன்பு அதிகமாக இருக்கணும். தகப்பன் எவ்வளோ நேரம் நீங்கள் பிள்ளைங்களோட செலவிடுறீங்க, நிறையா சம்பாதிக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களையெல்லாம் கேட்கவே வேண்டாம். இரவும் பகலும் ஒரு வாரம் ஊருக்கு போனவங்க அது மாதிரி தான் பிஸ்னஸ் விஷயமா ஊருக்கு போனவங்க எப்போமோ ஒரு நாள் வந்திருப்பாங்க. பிள்ளைங்களோட பேச நேரம் இருக்காது, டென்ஷன், ஒரிஸ், அவங்களுக்கு ப்ரெஷர். பிள்ளைங்களோட அன்பாக பேச மாட்டாங்க.
அவசர அவசரமாக வருவாங்க, அவசர அவசரமாக வீட்டுக்காரங்களை பார்த்துட்டு அவங்க ஓடுவாங்க. சிலர் வந்து அப்படி ஒரு வாரம் இல்லாட்டாலும் வேலைக்கு போயிட்டு வர்றதா இருந்தாலும் அவங்க வந்து பிள்ளைங்களோட நேரத்தை செலவிட மாட்டார்கள். பையன் டியூஷனுக்கு போயிடுவான், திருப்பி வருவான், காலையில் எந்திரிச்சோடனே அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான், இவர் வேலைக்கு போவார், திருப்பி சாயந்தரம் வந்தால் இது ரொட்டீனாக நடக்கும். ஆனால் விடுமுறை நாட்களில் மற்ற நேரங்களில் உங்கள் பிள்ளையை அருகே அணைத்து அவனை அணைத்து அவனை தொட்டு உங்களுடைய தகப்பனுடைய ஸ்பரிசத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். பெண் பிள்ளையாக இருக்கட்டும், ஆண் பிள்ளையாக இருக்கட்டும். பெண் பிள்ளைகளை பற்றி கவலையே இல்லை, தகப்பன்மார்களுக்கு பெண் பிள்ளைன்னா ரொம்ப உயிர் தான். ஆண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிரியாக நடத்துகிற தகப்பன்மார்களை நான் பார்க்குறேன். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாம் என் பிள்ளை வாழ்க்கைக்கு நல்லதுக்கு தானே நான் செய்கிறேன். <laughs> நீங்கள் நல்லதுக்குன்னு நினச்சி நீங்கள் செய்கிற கண்டிப்பு அது அவனுக்கு தீமையாய் மாறுகிறது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தயவு பண்ணி உணர்ந்து கொள்ளுங்க. உங்கள் பையனை, அவன் பெரிய பையனா வாலிபனாக இருந்தால் கூட அணைத்து அவனை அருகில் உட்காந்து அவன் கையை பிடிச்சிட்டு அவன் கண்ணை பார்த்து நீங்கள் பேசுங்க. அவன் தப்பு பண்ணுறவனாக இருந்தால் கூட உங்களை அன்புக்கு அவன் அடிமையாகி அவன் அந்த தவறிலிருந்து திருந்துவான். ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஒரு பையன் சிகரெட்டு குடிக்கிறத வெளியே பார்த்துட்டாராம் ஒரு தகப்பன். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு வீட்டுக்கு, அப்போ இவனுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஐயோ நம்ம அப்பா பார்த்துட்டாரு போச்சுடா அன்னைக்கு வீட்டுக்கு போனான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அப்படியே குனிஞ்ச தலையோட வீட்டுக்கு வர்றானாம். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணாராம், வாப்பா அப்படின்னு அவனை அன்பாக கூப்பிட்டு கட்டி பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு ரூமுக்குள்ளே விட்டு, இந்தாப்பா நீ ஏன் என்னை மறைச்சி மறைச்சி குடிக்கிறியா, இந்தா என்னை பார்த்த உடனே பயந்துட்டு கீழே போட்டேல்ல, இந்தாப்பா உனக்கு நான் இவ்வளோ வச்சுருக்கேன் குடி, ஆசை தீர குடி அப்படின்னு சொல்லி ஒரு நிறையா சிகரெட்டு பாக்கெட்டை கொடுத்துட்டு அந்த அறக்கதவை மூடிட்டு போயிட்டாராம். இவனுக்கு நம்ப முடியலை, ஆனாலும் சிகரெட்டை பார்த்த உடனே குடிக்க ஆசை. உடனே என்ன பண்ணியிருக்கான், ராத்திரி முழுக்கும் ஊதி தள்ளியிருக்கான். அந்த ஊதி தள்ளிட்டு அவனுக்கு அதில் மேலே அன்றைக்கே ஒரு வெறுப்பு வந்தது. என்ன பண்ணியிருக்கான், ஐயோ இது நமக்கு வேண்டாம், சி இந்த புகை இனிமேல் நமக்கு வேண்டான்னு சொல்லி இருமல் எடுத்து அவன் வெளியே வந்து தகப்பனை கட்டி பிடிச்சி சொன்னானா, அப்பா இனிமேல் நான் இதை வேண்டவே வேண்டாம்ப்பா, இந்த பழக்கத்துக்கு நான் நான் சாகுற வரைக்கும் நான் குடிக்க மாட்டேன்ப்பான்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தானா. பாருங்க, அன்பு எப்படி மாற்றுகிறது. சில ஞானம், பிள்ளைங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அது தெரியணும் தகப்பனுக்கு. ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு வகையாக இருப்பாங்க. அந்த நீங்கள் அந்த பிள்ளைக்கு தகப்பனாக இருக்கிறதுனால அந்த பிள்ளையை குறித்து உங்களுக்கு தெரியணும். பொதுவாக டீச்சர் பெற்றோர்களை விட டீச்சர்ஸ்க்கு பிள்ளைங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஏன்னா எட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒம்பது மணி நேரம் அந்த பிள்ளைங்கள் ஒரு ஆசிரியரோட கரத்தில் இருக்குது. தாய் தகப்பன் அந்த காலையில் வந்து கொஞ்ச நேரம் அப்புறம் தூங்கிடுறாங்க அவங்க, இல்லையா? அப்போது அவங்களை காட்டிலும் சில காரியங்கள் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, என் பையன் வந்து வீட்டில் ரொம்ப சண்டை போடுறான், எப்போ பாரு போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த பையன் ஸ்கூலில் வந்து பார்க்கும்போது உண்மையில நல்லவனாக இருப்பான். அவன் நேச்சுரல் கேரக்டர் தெரியும். ஏன் அவன் சண்டை போடுறான்னு நீங்கள் பாருங்க, அதுக்குரிய காரணத்தை எடுத்து போடுங்க.
நீங்க அளவுக்கு அதிகமாக பொண்ணுக்கு ச சலுகை கொடுத்துருக்கலாம். அதுவே அவனுக்கு கோபமாக வந்து வீட்டில் அவனோட கோபத்தை காட்டியிருக்கலாம். ஆம், என்ன ரீசன் அதை பார்க்கணும். அது அது பிள்ளைகள் மேல் கவனமாய் அவர்கள் வாழ்க்கையை நாம் வாழும்போது அது கண்ணாடி பாத்திரம் மாதிரி உடஞ்சிடக்கூடாது, அவங்க மனசு உடஞ்சிடக்கூடாது. என் தகப்பன் நம்பிக்கையோடு ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்பினா கூட தைரியமாக வந்து அப்பாட்ட, அப்பா இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன்ப்பா, அந்த சொல்லக்கூடிய தைரியம் கொடுத்து உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் வளர்த்துருக்கீங்களா? அது தவறு தான். ஆனால் தவறு செஞ்சதை வந்து அப்பாட்ட சொல்லணும். அப்படி ஒரு தகப்பனாய் ஒரு அடைக்கலம், என் தகப்பன் எனக்கு இருக்கிறார், உலகமே எதிர்த்தாலும் என் தகப்பன் எனக்கு இருக்கிறார்னு உங்க பிள்ளைங்க சொல்றாங்களா? அப்ப நீங்க உண்மையிலேயே நல்ல தகப்பன். அளவுக்கு அதிகமா செல்லம் கொடுத்து சீரழிக்க சொல்லவே இல்லை நான், கண்டிக்கணும். ஆனால் அதையே அளவாய் கண்டிக்கும் போது அந்த அளவை காட்டிலும் அன்பு அதிகமாகும் போது குழந்தைங்க நிச்சயமா மாறுவாங்க. இன்றைக்கும் அந்த கண்டிஷனாய் அதிகமாக கண்டிப்போடு கராரோடு பிள்ளைங்களோட நேரத்தை செலவிடாதபடி இருக்கிற தகப்பன்மார்களே, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் பிள்ளைங்களோட நேரம் எடுத்து செலவழிங்க, அவங்களோட பேசுங்க. நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படி இப்படி என்ஜாய் பண்ணுங்கன்னு கூட டெய்லி ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்ககிட்ட பேசுங்க. இன்னைக்கு என்னப்பா நடந்தது, இன்னைக்கு என்ன எது என்ன எனிதிங் ஸ்பெஷல், அவங்கள கட்டிப்பிடிச்சு கேளுங்க. எதுவும் தேவைப்படுதாப்பா கேளுங்க. நீங்கள் எல்லாம் மனைவி மூலமாக கொடுத்துட்றீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு, அந்த ஸ்பரிசம் இருக்க வேண்டும். அப்போ பிள்ளைங்க தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. அப்பா பேசவே இல்லாத அப்பான்னா, ஏ எங்கள் அப்பாலாம் வரவே மாட்டார், என்னன்னு கேட்டுக்கிட மாட்டாருடா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பிள்ளைங்கள் தவறு பண்ணுவார்கள். உங்கள் பிள்ளைகள் தவறு பண்ணுவதற்கு நீங்களே காரணமாகாதீர்கள். அளவோடு பிள்ளைங்களை கண்டிங்கள், அன்பை அதிகமாய் கொடுங்கள். பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. கடவுள் இடத்துல ஒப்பு கொடுத்து அந்த பிள்ளைகளை ப்ரேயர் பண்ணுங்க. நிச்சயமாக அவர்கள் நல்லவர்களாக வருவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.